வணக்கம் உங்களே, T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான introduction class தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய பிசிஎம் அண்ட் ப்ரிலிம்ஸ் பேட்சுக்கான யூனிட் ஒன் அண்ட் சிக்ஸ் வந்து நான் தான் உங்களுக்கு எடுக்க போறேன். ஸோ இதுல யூனிட் ஒன்ல டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளவு இருக்க போகுதுன்னா ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்க போது tnpsc ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ five questions five out of five எப்படி போடுறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் அதுலயும் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி வந்து எப்படி ஸ்கோர் பண்றது அப்படின்னு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அப்புறம் இந்த சப்ஜெக்ட்ல ரெண்டு சப்ஜெக்ட்லுமே what are the topics வந்து இம்பார்ட்டன்ட், இதோட அப்ரோச் நம்ம எப்படி இருக்க போகுது, நம்ம எப்படிலாம் கவர் பண்ண போறோம் அப்படின்றத இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ அப்கமிங் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நீங்க எப்படி படிக்க போறீங்க, எப்படி டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ண போறீங்க, எப்படி ரிவிஷன் பண்ண போறீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ நம்ம யூனிட் ஒன் அண்ட் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம யூனிட் சிக்ஸ் வந்து பார்க்க போறோம். இதுல டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளவு இருக்க போகுது அப்படின்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது ஃப்ரெண்ட் வந்து. ஸோ நம்ம புக்ல பைலிங்குலா இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து இப்போ கிளாஸ்ல வந்து நம்ம டீச் பண்ற மாதிரி இருக்கும். போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல வந்து டீச் பண்ணுவோம் டீச் பண்ணுவோம். ஸோ நான் உங்களுக்கு எடுக்க போறேன். ஸோ அதுல நம்ம சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம டாபிக்ஸா பிரிச்சு நம்ம இண்டெக்ஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த சிலபஸை நம்ம டீகோட் பண்ணி எங்கெங்க இருந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம் வீடியோல. ஸோ அதை தான் கம்பைல் பண்ணி நம்ம புக்கா போட்டிருக்கோம். அந்த புக்கை எடுத்துட்டு வந்து தான் உங்களுக்கு கிளாஸ்ல நான் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல வந்து நம்ம எப்படி பார்த்துருக்கோம், இதே மாதிரி தான் உங்களுக்கு கிளாஸ்ல வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல பைலிங்குலா கண்டென்ட் இருக்க போது வந்து. ஸோ நம்ம சிலபஸ் பொறுத்தவரையும் வந்து யூனிட் சிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு தமிழ்நாடு தான், தமிழ்நாடுடைய Tamil literature, archaeological excavations and archaeological sources அப்படின்னு பார்க்குறோம், அண்ட் லிட்டரரி ஒர்க்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ தொல்லியல் ஆய்வுகள், அகழ்வாய்வுகள் ஒரு பக்கம், அப்புறம் தமிழ் இலக்கியங்கள் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் திருக்குறள். இந்த மூணு பார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்ல டென் கொஸ்டின்ஸ் இந்த மூணு ஏரியால இருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஹிஸ்டரின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தமிழ் தமிழ்நாட்டின் வந்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்த சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அந்த தமிழகத்தின் தலை சிறந்த ஆளுமைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்ப நம்ம இந்த யூனிட்டை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் அண்ட் தமிழ் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆர்காலஜிக்கல் டிஸ்கவரிஸும் வந்து பாத்தீங்கன்னா எது பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னா சங்க இலக்கியம், சங்கம் ட்ரேடு அண்ட் சோசியல் ரிலீஜியஸ் வந்து பொலிட்டிக்கல் லைஃப் பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க சொல்ற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அப்ப படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பார்ட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து தமிழ்னே சொல்லலாம் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த த்ரீ பார்ட் வந்து நம்மளுடைய நேஷனல் மூவ்மெண்டா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதை பேஸ் பண்ணி ஏற்கனவே நம்ம வந்து ஹிஸ்டரியில வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் பார்ட்லேயே இது வந்து வரும், இந்த இடத்துலயே வரும். ஸோ ரெண்டு இடத்துல வரக்கூடியதா வந்து இது வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி. அப்ப செகண்ட் பார்ட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த area friend. And third part அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கடைசியா இந்த ஏரியா வந்து இது வந்து இப்போ வெயிட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் ஓரியன்டா இருக்கிறதுல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படி பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சோசியல் ரீஃபார்மர்ஸ் சோசியல் ரீஃபார்ம் சொல்லிட்டு ஸோ அந்த ஏரியால இருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம பிரிச்சுக்கும் போது வந்து இந்த மூணு பார்ட்டா நம்ம பிரிச்சு நம்ம இதை அப்ரோச் பண்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ கிளாஸ்லயும் உங்களுக்கு இந்த ஆர்டர்ல தான் வந்து கிளாஸ் நான் எடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு கவர் பண்ண போறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ, அடுத்து நெக்ஸ்ட் த்ரீ, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசிஸ்ல நம்ம கொண்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட். ஸோ டோட்டலா உங்களுக்கான கிளாஸஸ் நம்பர் ஆஃப் கிளாஸஸ் வந்து ஒரு ஃபோர்டீன் கிளாஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எயிட் டாபிக்ஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ பதினாலு கிளாஸ் அப்படின்றது இன்டென்சிவா நமக்கு எக்ஸாம்ல எதெல்லாம் கேட்பாங்களோ ஸோ அதெல்லாம் இதுல வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இப்போ உதாரணத்துக்கு ஆர்காலஜிக்கல் டிஸ்கவரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொசைட்டி அப்படின்னும் போது இதுல டீட்டெயிலா current affairs including current affairs நம்ம சேர்த்து இதுல வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல ரீசெண்டா என்னென்ன சைட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும் அந்த சைட்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணுவேன். ஸோ அப்படி மென்ஷன் பண்ணும்போது நீங்க அதை நல்லாவே படிச்சிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம்ல கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலாம் லிட்ரேச்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ லிட்ரேச்சர் பொறுத்தவரையும் நம்ம பொது தமிழ்ல என்ன படிப்பாங்களோ குரூப் ஃபோர் குரூப் டூல நீங்க படிப்பீங்களோ ஸோ அந்த ஏரியாவை இங்க எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்தா இன்னும் நீங்க ஈஸியா படிப்பீங்க அப்படின்னா இங்கிலீஷ்லையும் கொடுப்போம். அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இல்ல நான் இது தமிழே படிச்சுக்கிறேன் அப்படின்னாலும் தமிழ்ல. ஸோ எதர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருக்குறள் அப்படின்றது நம்மளோட அப்ரோச் வந்து எக்ஸாக்டா சிலபஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ண குறள் வந்து என்னென்ன குறள் இருக்கு, அந்த குறளுக்கான பொருள் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம் அந்த கிளாஸ்ல. ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ் ஓரியன்டா என்னென்ன தேவையோ அதை வந்து பார்த்துரும் வந்து. ஸோ இப்போ இந்த ஏரியாவை நம்ம இப்படி அட்ரஸ் பண்ணும்போது அடிஷ்னலா இதுல என்ன பண்ணுவீங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல இன்னும் கூடுதலா வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்து டெஸ்ட்ல வந்து கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் வந்து ஃபேக்கல்டி வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணும்போது வேல்யூ அடிஷன் பண்ணிடுவீங்க. அண்ட் ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா பிவைக்யூ அப்படின்னு நம்மளே கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ அந்த பிவைக்யூல இருக்கிறது எல்லாமே படிச்சுட்டு அடிஷ்னலா என்ன இருக்கோ பிவைக்யூல ஸோ அந்த கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அதுல ஃபேக்டர் தான் எடுத்துட்டு வந்து எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பண்ணும்போது டென் அவுட் ஆஃப் டென் அப்படின்றத நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு. ஸோ அப்போ நம்மளுடைய புக்கு, அந்த புக் பேஸ் பண்ணி கிளாஸ், இந்த கிளாஸ்ல எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்போம். அந்த டெஸ்ட் டெஸ்ட்லயும் அடிஷ்னலா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அந்த பிவைக்யூ அப்படின்னு ஃபைனலா நம்ம கொடுக்குற பிவைக்யூ நீங்க அடிஷ்னல் ஆட் பண்ணும்போது இது மூணு ஒன்னா சேரும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி டென் அவுட் ஆஃப் டென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டுமே நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம் தமிழ் அப்படின்னு பார்க்குறது. அப்புறம் ஹிஸ்டரி அப்படின்னு பார்க்கும்போது ஹிஸ்டரியில வந்து நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு நேஷனல் ஸ்ட்ரகிள்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்காக யார் யாரெல்லாம் போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஓரியன்டா நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ரோச் அப்படின்றது மைக்ரோ லெவல் டேட்டாஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த டேட்டாஸும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம டெஸ்ட்லையும் வந்து கொடுப்போம், அண்ட் பிவைக்யூலும் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஸோ அப்போ இந்த மூணுமே நம்ம கவர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்க இருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னா ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்த சீர்திருத்த இயக்கங்களின் மாற்றங்கள், வேற social reform, social reform movements and social transformation of Tamil Nadu and eminent personalities of Tamil Nadu சொல்லிட்டு இந்த ஏரியால இருந்து நமக்கு ஒரு five four to five questions வருது அப்படின்னா இங்க ஃபைவ் டு சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா ஸோ அதையும் நம்ம இங்கே கவர் பண்ணணும். ஸோ அப்புறம் நம்ம டார்கெட்டட் அப்ரோச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸை வந்து யூனிட் சிக்ஸ் வந்து நம்ம மூணு பார்ட்டா பிரிச்சு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ மூணுத்துக்கும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கிளாஸ்ல வந்து நடத்த போறோம். கிளாஸ்ல நடத்தும் போது நீங்க அப்படியே புக்கில் அண்டர்லைன் பண்ண போறீங்க, ஹைலைட் பண்ண போறீங்க. ஸோ அப்போ நீங்க நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது அப்படின்னு ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரையும் இந்த ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரையும் group two student, group two student ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின்ஸ் குரூப் டூ எழுத போறேன், அதனால இங்க நான் நோட்ஸ் எடுக்கணுமான அவசியமே கிடையாது. குரூப் டூ மெயின்ஸுக்கு நீங்க நோட்ஸ் எடுத்தா போதும். ஸோ அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு daily test, weekly test notes எடுக்கலாம். அதே மாதிரி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நடக்கக்கூடிய கிளாஸ் பேஸ் பண்ணி நீங்க நோட்ஸ் எடுக்கலாம். அங்கேயும் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல வந்து ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நடக்கிற டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கும் நீங்க நோட்ஸ் எடுக்கலாம். ஆன்சர் கீ பார்த்து இங்கே வந்து நீங்க புக்ல ஜஸ்ட் அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணிட்டு அது நல்லா திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணணும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட். ஸோ நம்மளோட அப்ரோச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் எதுல ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா history of Tamil society related archaeological discoveries சொல்லிட்டு UNIT six நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதுல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்த யூனிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து சயின்ஸ் வந்து யூனிட் ஒன் அதை நான் உங்களுக்கு எடுக்க போறேன். ஸோ இதுல வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் சொன்னது. அப்ப நம்ம செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நான் மட்டுமே கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த ஏரியா ஃபுல் முழுக்க முழுக்க நான் தான் உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதே மாதிரி இன்னும் த்ரீ ஃபேக்கல்டிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் twenty five twenty five each வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. டார்கெட் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அப்கமிங் வந்து குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி கொஸ்டின்ஸ் வந்து போடணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டோட இதை வந்து நாங்கள் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த ஒன் செவன்டி கொஸ்டின்ஸ் நீங்க எடுக்கிறதுக்கு கண்டிப்பா நம்மளோட கிளாஸ், நம்மளோட டெஸ்ட், நம்ம கொடுக்க போற பிஒய்க்யூ இது மூணுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போது இந்த ஆர்டர்ல தான் நீங்க போகணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதை ரிவைஸ் பண்றது, ரிவிஷன் பண்றது, அதுக்கப்புறம் போய் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது, டெய்லி டெஸ்ட் போடுறது, வீக்லி டெஸ்ட் போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியா தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பிவைக்யூ பார்க்க போறோம். ஏன்னா பிவைக்யூ ஃபேக்கல்டிஸ் நாங்க பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கிளாஸ்ல எது இம்பார்ட்டன்ட் எப்படி கேட்டிருக்காங்கன்றதை சொல்லிட்டே இருப்போம். ஸோ அப்ப நீங்க பிவைக்யூ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க டைமும் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். அதை நீங்க ரிவிஷன்ல அந்த டைம் வந்து நீங்க செலவு பண்ணலாம். அதே மாதிரி அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் வந்து. ஸோ அதுதான் நம்மளுடைய நோக்கமா இருக்க போகுது. ஸோ சயின்ஸ் பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஃப்ரெண்ட் வந்து என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா சயின்டிபிக் நாலேஜ், சயின்டிபிக் டெம்பர், அறிவியல் அறிவு மற்றும் அறிவியல் உணர்வு. இதுல பேசிக்ஸ் இங்க நடத்துருவோம். அதுல டெஸ்ட்ல கொஸ்டின்ல கேட்போம் அண்ட் பிவைக்யூல கேட்போம். அப்ப டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் பிவைக்யூ தான் என்ன பண்ணணும்னா உங்களுக்கான வேல்யூ எடிஷன் வந்து இதுல வந்து பண்ணி கொடுக்கும் அப்படின்னு பாக்குறோம். இது தனியா ஒரு சப்ஜெக்ட் ஃப்ரெண்ட். ஆக்சுவலா அந்த ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா தனியா நம்ம சைக்காலஜி கூட சொல்லலாம், அந்த உணர்வுன்னு சொல்லிட்டு ஸோ தனியா ஒரு பாட்டு. அடுத்து பிசிக்ஸ் வந்து ஸோ பிசிக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து டெஃபினட்டா நமக்கு ஒரு கேள்வி வரப்போகுது ஃப்ரெண்ட். அந்த ஒரு கொஸ்டினை நம்ம டார்கெட் பண்றது வந்து எப்படின்னா கிளாஸ், நம்மளோட டெஸ்ட் அண்ட் பிவைக்யூ இது மூணுத்தை வச்சு தான் நம்ம அந்த ஒரு கொஸ்டின் வந்து அடிக்க போறோம் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து நமக்கு வந்து பிசிக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாபிக் வந்து நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ்ல வந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய இதுல ஆரம்பிச்சு அந்த கம்யூனிகேஷன் வரையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்ஸ் அப்படின்னு தான் போகும் ஃப்ரெண்ட். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டாபிக் இருக்கு. இந்த பதினஞ்சு டாபிக்ல இருந்து நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா ஒன்னு இல்ல இருந்தா ரெண்டு கேள்வி வரப்போகுது ஃப்ரெண்ட். வந்து அவுட் ஆஃப் வந்து இந்த பிப்டீன் டாபிக்ஸ்ல வந்து ஒரு கேள்வி இல்லைன்னா ரெண்டு கேள்வி தான் நமக்கு வரப்போகுது. ஆனா இந்த பதினஞ்சு டாபிக்லயும் கான்செப்ட், அப்புறம் டேட்டா, அப்புறம் ஃபேக்ட், இது மூணுமே இம்பார்ட்டன்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்றது நான் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லிடுவேன். பைலிங்குலர் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் நான் சொல்லும் போது நீங்க அப்படியே புக் வச்சு அண்டர்லைன் பண்ணி படிச்சிட வேண்டியதான். அப்படியே நீங்க என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரிவிஷன் பண்ணா போதும். ரொம்ப சிம்பிளா ஈஸியா சயின்ஸ் வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதனால நீங்க ரொம்ப சுலபமா நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போகலாம். நீங்க செல்ஃப் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்களே அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பெட்டரா வந்து நீங்க கண்டிப்பா வந்து படிப்பீங்க, நல்லா ரிவைஸ் பண்ணுவீங்க, கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆகும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் நல்லா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ இதுல இருந்து நமக்கு எத்தனை கேள்வி வரும் அப்படி கேட்டீங்கன்னா இன் my guess வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இல்லைன்னா ரெண்டு கேள்வி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ one questions or two questions வந்து பாத்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி ரெண்டு கொஸ்டின் வந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, டாபிக்ஸ் நிறைய இருக்குன்னா ரெண்டு கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நம்ம கெமிஸ்ட்ரி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு நாலு டாபிக் தான் ஃப்ரெண்ட் இருக்கு. இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் பிசிக்ஸ்ல ஒன்னு கேட்டாங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியில ரெண்டாவும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சோ அந்த நாலு டாபிக் அப்படின்னு எடுத்தோம்னா தனிமங்களும் சேர்மங்களும், acid base salt, petroleum and fertiliser அப்படின்னு பார்க்குறோம். இந்த டாபிக்ல இருந்து வேதியியல் அப்படின்னு பார்க்கும்போது one question or two questions வந்து இதுல இருந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிசிக்ஸ்ல ஒன்று கேட்டா கெமிஸ்ட்ரியில ரெண்டு, கெமிஸ்ட்ரியில ரெண்டு கேட்டா பிசிக்ஸ்ல ஒன்றுன்னு வரும். அண்ட் பயாலஜி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து டாபிக் நம்ம வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு மொத்தம் ஒரு ஒன்பது டாபிக் என்விரான்மெண்ட் காலேஜோட சேர்த்து. ஸோ பயாலஜில நமக்கு வந்து total number of questions two வரப்போகுது பார்க்குறோம். ரெண்டு கேள்வி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த ரெண்டு கேள்வி அப்படின்றதும் நம்ம கிளாஸ் என்ன கொடுக்குறோமோ அதுல இருந்து வந்துடும். ஸோ சயின்ஸை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா three to four question friend வந்து ஸோ மினிமம் த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நடத்துற கிளாஸ்ல இருந்தே வந்துடும். நம்ம கொடுக்குற டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு அது அதுல நீங்க ஆட் பண்ணும்போது அதுல ஒரு ஒரு கொஸ்டின் வந்துடும். பிவைக்யூல வந்து ஒரு கொஸ்டின். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நம்ம கிளாஸ் வித் டெஸ்ட் இதுலேயே வந்து அஞ்சு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிவைக்யூ இருந்தாலும் அந்த tnpsc standard எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறதுக்கும் நம்ம டெஸ்ட் கொஸ்டின்லேயே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது இவ்வளவுதானா, இப்படி தானா, இதுக்கு போய் பயந்துட்டு இருந்தோம், இவ்வளவு சுலபமா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கிளாஸ் படிச்சு நல்லா ரிவைஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாங் வந்து கவர் ஆயிடும். ஸோ அப்போ நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து சிலபஸ் கவர் பண்றது, டாபிக் கவர் பண்றது, நிறைய படிக்கிறது அதெல்லாம் இல்ல. அஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டின் போடணும். அது எப்படி போடுறது அப்படின்றத நம்மளோட அப்ரோச்சா இருக்க போகுது. ஸோ அப்போ ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் அப்படின்றத நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம். அந்த ஸ்கோர் வந்து நம்ம சயின்ஸ்ல வந்து பண்ணணும் வந்து. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு UNIT-6 எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதுல டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி அப்படின்றத உங்களை போட வைக்கணும் அப்படின்றத நம்மளோட டார்கெட்டா இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வழக்கமா எல்லாம் என்ன சொன்னோம்னா லாங்குவேஜ் படிச்சுப்போம், ஆப்டிடியூட் பார்த்துப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிகே வந்து முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம லாங்குவேஜ்லயும் சண்டை போடுறதுக்கான கிளாஸஸ் அப்படின்றது நான் தான் உங்களுக்கு எடுக்க போறேன் பொது தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி இன்ட்ரடக்ஷன் வந்து கிளாஸ் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம மேக்ஸ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா twenty five out of twenty five வந்து போடுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபேக்கல்ட்டி வந்து உங்களுக்கு சொல்ல போறாங்க. அண்ட் இதுல ஜிகேலையும் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ்க்கு நம்ம நைன்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய டார்கெட்டா வந்து இருக்க போகுது. அப்போ செவன்டி பர்சன்டேஜ் செவன்டி ஃபைவ்க்கு நைன்டி பர்சன்டேஜ் அப்படின்னும் போது வந்து நம்ம அறுபத்தேழுல இருந்து அறுபத்தெட்டு கொஸ்டின் கரெக்டாக பண்ணணும் ஃப்ரெண்ட். அப்ப கண்டிப்பா நமக்கு வந்து group two and group T வந்து மெயின்ஸ் வந்து எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இதுதான் நம்மளுடைய approach unit one and six பொறுத்தவரையும் இவ்வளவுதான். இதை நம்ம கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். எஃபெக்டிவா நான் என்ன மார்க் பண்ணணும், ஹைலைட் பண்றேனோ அதை மட்டும் போங்க, படிங்க, ரிவைஸ் பண்ணுங்க. வேற எதுவும் அடிஷ்னலா நான் போய் கூகுள்ல சர்ச் பண்றது, வேற ஏதாவது புதுசா புக் வாங்குறது, ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் படிக்கிறது, அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்ம கொடுக்குற டெஸ்ட், கண்டக்ட் பண்ண டெஸ்ட், அதை ஆன்சர் போடுறீங்க, போட்டுட்டு அதுல தெரியாத கொஸ்டின்லாம் என்ன பண்றீங்கன்னா அந்த அன்றைய தினமே உட்காந்து என்ன பண்ணீங்கன்னா புக்ல வந்து அண்டர்லைன் பண்றது, எந்தெந்த கொஸ்டின்லாம் தப்பு பண்ணிக்கலாம், அப்படி அடிஷ்னலா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்து புக்ல எழுதுறது, அன்னைக்கே படிச்சு முடிச்சிடுறது, அவ்வளவுதான். ஸோ அப்ப திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணோம், புக்கை மட்டும் ரிவைஸ் பண்ணா போதும், கொஸ்டின் பேப்பர் ரிவைஸ் பண்ண வேண்டியதில்லை. அண்ட் ஃபைனலா பிவைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ சிம்பிளா இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படியே நீங்க அப்ளை பண்ணீங்க. நம்ம சொல்றத கிளாஸ்ல ஃபேக்கல்ட்டி வந்து நாலு பேர் வந்து அஞ்சு பேர் வந்து உங்களுக்கு டீச் பண்ண போறோம். டோட்டலா வந்து லாங்குவேஜுக்கு ரெண்டு பேர் இருக்க போறோம். ஸோ அப்ப அந்த அஞ்சு பேர் சொல்றதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும், ஈஸியா நீங்க அப்கமிங் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா சுலபமா நீங்க கிராக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குற ஃப்ரெண்ட். இந்த அஞ்சு மாசம் அப்படின்னு எஃபெக்டிவா யூஸ் பண்றது அப்படின்னா எங்களோட சேர்ந்து படிச்சீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களுக்கு குரூப் டூ டூ ஏவும் அண்ட் குரூப் டூ மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மெயின்ஸ் கண்டிப்பா எழுதுவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். All the best.